நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. பார்ப்போம். பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நிர்ணயம் அறிக்கை சமர்ப்பிக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. இது என்ன அப்படின்னா, கவுன்சிலிங்க்கு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி தான். மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் ஆசிரியர் நிர்ணயம் செய்ய சொல்லி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கு. விவரங்களை பார்ப்போம். பள்ளிக்கல்வி இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது, இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது விதிகளின்படி நடப்பு கல்வியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்யப்பட உள்ளன. அதன்படி பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பிரிவுகளில் அறுபது மாணவர்களுக்கு இரண்டு ஆசிரியர்களும், அறுபத்தோரு முதல் தொண்ணூறு வரை மூன்று ஆசிரியர்களும், தொண்ணூத்தோரு முதல் நூற்றி இருபது வரை நான்கு ஆசிரியர்களும், நூற்றி இருபத்தோரு முதல் இருநூறு வரை ஐந்து ஆசிரியர்களும் அனுமதிக்கப்பட வேண்டும். இது தவிர ஆறு முதல் எட்டாம் வகுப்புகளுக்கு குறைந்தபட்சம் மூணு ஆசிரியர்கள், ஆறு முதல் பத்தாம் வகுப்புக்கு ஐந்து ஆசிரியர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும். மேலும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்யும்போது ஒருவருக்கு வாரத்துக்கு குறைந்தபட்சம் இருபத்தெட்டு பாட வேளைகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இதே போல் ஆங்கில வழி பிரிவுகளில் ஒவ்வொரு வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பதினைந்து மாணவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருப்பின் அதில் உள்ள மாணவர்களை அருகே உள்ள பிற பள்ளிகளில் சேர்க்க வேண்டும். உபரி பணியிடம் கண்டறியப்பட்டால் கடைசியாக அப்பள்ளியில் பணியில் சேர்ந்த இளைய ஆசிரியர்களை உபரி பட்டியலில் சேர்த்து பணி நிரவல் செய்ய வேண்டும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி மாணவர்கள் எண்ணிக்கை பின் அடிப்படையில் ஆசிரியர்களை பணி நிர்ணயம் செய்ய அதன் விவரங்களை பள்ளிக்கல்வி இயக்குநரகத்தில் ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கம் போல் முப்பது மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் என்கிற அடிப்படையில் பணி நிர்ணயம் செய்ய சொல்லி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கு. நன்றி நண்பர்களே.